படியாக நூலை வெட்ட வேண்டும். இது ஏற்கனவே நூல் போடப்பட்ட பிறகு பாபினை நூல் போடத் தொடங்கும் முன் இணைக்கப்பட்டிருக்கும். பிறகு பாபினில் நூலை போட காலியான பாபினை கையில் எடுத்து நூலை பாபினை சுற்றி 5 அல்லது 6 முறை சுற்ற வேண்டும். அதற்கு பிறகு பாபினை சரியாக கை சக்கரத்தில் வைக்க வேண்டும். அதனால் அது தானாகவே சுழல முடியும். இப்போ நீங்க நூலின் சரியான கோணம் அவசியம் தேவை. நூல் பாபினை சுற்றி அழகாக சுழல வேண்டும் என்பதால் அது பாபினுக்கு செங்குத்தாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு ஸ்டார்ட் பட்டனை அழுத்தவும். பாபின் சுழலத் தொடங்கும். நூல் நிரம்பத் தொடங்கும். நீங்கள் விரும்பும் அளவு நூலை நிரப்பிக்கொண்டு பிறகு நூலை வெட்டி பாபினை பாபின் ஹோல்டரில் இருந்து எடுக்கலாம். இப்போது தையல் இயந்திரத்தில் நூலை போடுவதில் முக்கியமான பகுதிக்கு செல்லலாம். தயவுசெய்து இந்த படிகளை மிகவும் கவனமாக பின்பற்றவும். முதலில் நாம் பாபினை பொருத்த வேண்டும். பாபினை சரியாக பொருத்த அதை ஷாஃப்டில் வைத்த பிறகு சற்று சுழற்றி பார்த்து பாபின் சுதந்திரமாக நகருகிறதா என்று பாருங்கள். அதற்கு பிறகு ஸ்ப்ரிங்கை இடவும். முன்னதாக ஸ்ப்ரிங்கை வைத்து அப்புறம் பாபினை வைக்க வேண்டாம். பிறகு பாபினை தையல் இயந்திரத்தில் பொருத்தவும். இப்போது நூல் போடும் பகுதி. முதல் படி, அதை கண் வழியாக சரியான முறையில் கடத்த வேண்டும். அது கண் வழியாகவே செல்ல வேண்டும். கண் மேல் அல்லது கீழ் செல்லக்கூடாது. பிறகு அதை டென்ஷன் ஸ்க்ரூ நாப் இன் நடுவில் இருந்து மேலாக கடத்த வேண்டும். மீண்டும் ஒரு முறை அதை வழியாக கடத்துகிறோம். அடுத்த கண் வழியாக கொண்டு நம்முடைய நூல் ஊடுருவும் செயல்முறையில் மேலும் முன்னேறுவோம். பின்னர் நாம் நூலை தூக்கும் லிவர் வழியாக செலுத்துகிறோம். நூல் தூக்கும் லிவர் வழியாக சென்ற பிறகு மீண்டும் கீழே உள்ள அடுத்த கண் வழியாக அதை செலுத்துகிறோம். நூலை கண்கள் வழியாக செலுத்துவது தையல் செய்யும் போது நூல் சரியான இடத்தில் இருக்க உதவுகிறது. பின்னர் நாம் அதை ஊசி மேல் உள்ள துளை வழியாக செலுத்துகிறோம்.
அதை வழியாக செலுத்திய பிறகு இப்போது நூலை இறுதி கணில் பொருத்தும் முக்கியமான பகுதி வருகிறது. அதற்காக நாம் நூல் ஊடுருவி த்ரெடர் ஐ பயன்படுத்துவோம். நூல் ஊடுருவியை கண் வழியாக செலுத்தி அதன் வழியாக நூலை செலுத்துங்கள். இதனால் நீங்கள் எளிதாக நூலை அங்கிருந்து வெளியே எடுக்க முடியும். இதனால் முதல் பகுதி முடிகிறது. இரண்டாவது பகுதி கருப்பு மூடியை அகற்றி கீழே உள்ள பாபினை எடுத்துக்கொண்டு பாபினை இடத்தில் வைத்து நூலை குழியில் ஊடுருவி பாபினை மீண்டும் மூடுவது ஆகும். இதனால் நூல் போடும் பகுதி முடிவடைகிறது. இப்போது நூலின் இரு முனைகளையும் பிடித்து வீடியோவில் காட்டியபடி அதை பின்புறம் கொண்டு செல்லுங்கள். அப்போதுதான் நீங்கள் தையல் செயல்முறையை தொடங்க முடியும். இதனால் முழு நூல் போடுதல் செயல்முறை முடிவடைகிறது. தேவைப்பட்டால் இந்த படிகளை முழுமையாக பின்பற்றுங்கள். ஒரு முறை மட்டுமல்லாமல் இருமுறை பார்த்து விளக்கப்பட்ட படிகளின்படி செய்க. எந்தவிதமான சிரமமும் வராமல் இருக்க நீங்கள் வெளியே இழுத்துள்ள நூல் குறைந்தது 4 அங்குலம் நீளமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் தையல் செய்யும் போது சிரமம் ஏற்படலாம். இப்போது துணியை ஊசி கீழே சரியான நிலையில் வைக்கவும். பின்னர் கை சக்கரத்தை ஒரு அல்லது இரண்டு முறை திருப்பவும். இது கட்டாயம் செய்ய வேண்டியது, இல்லையெனில் உங்கள் நூல் அறுந்துவிடும். இந்த செயல்முறை மிகவும் மிகவும் அவசியமானது. கை சக்கரத்தை ஒரு அல்லது இரண்டு முறை திருப்பிய பிறகே தையல் செயல்முறையை தொடங்குங்கள். அதன் பிறகு இயந்திரத்தை இயக்கலாம். உங்கள் தையல் மிகவும் மென்மையாகவும் எளிதாகவும் நடைபெறும். நீங்கள் தையலில் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று நம்புகிறேன்.